குன்னூர் அருகே கேத்தி பாலாடா கிராமத்தில் 150 பேரின் பெயர்கள் வாக்காளர் பட்டியலில் இல்லாததால் தேர்தலில் வாக்களிக்க முடியாமல் ஏமாற்றத்துடன் திரும்பி சென்றனர். இது பற்றிய கூடுதல் தகவல்களுடன் செய்தியாளர் கௌதம் இணைகிறார். கௌதம், வாக்காளர் பட்டியலில் பெயர் இல்லாததுனால 150 பேர் திரும்பி செல்கிற ஒரு சூழல் ஏற்பட்டிருக்கு. இது ஏன் நிகழ்ந்தது? முன்னதாகவே வாக்காளர் பட்டியலை அவங்க சரிபார்க்கலையா?
நீலகிரி மாவட்டத்தில் தற்போது நாடாளுமன்ற தேர்தலை முன்னிட்டு அனைத்து இடங்களிலும் வாக்குப்பதிவானது தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் உதகை சட்டமன்றத்துக்கு உட்பட்ட கேத்தி பாடா பகுதியில் அதிகாலை இருந்து தேர்தல் வாக்குப்பதிவான நடைபெற்று வந்தது. இந்த நிலையில் கேத்தி பாடாவில் குறிப்பிட்ட ஒரு கிராமத்தில் இருந்து கிட்டத்தட்ட ஒரு 150 நபர்களின் பெயர்களானது வாக்காளர் பட்டியலிருந்து விடுபட்டுள்ளது. இது தொடர்பாக அந்த மக்கள் தேர்தல் அதிகாரிகளுடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். தொடர்ந்து அந்த பகுதியில் காவல்துறையினர் குவிக்கப்பட்டு தொடர்ந்து வாக்குவாதம் ஏற்பட்டது. இருந்த போதிலும் வாக்காளர் பெயர் பட்டியலில் அவர்களின் பெயர் இடம் பெயராததால் அவர்களால் வாக்குப்பதிவு செய்ய முடியாமல் ஏமாற்றத்துடனே திரும்பி சென்றனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.